உதவி செய்யத்தானே வந்த, அப்புறம் என்ன ஓடுற?
அதுவா, இங்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடுமோ என்று நினைத்து ஓடினேன்.
திருட்டு போட, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற.
என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஏன் ப்ரோ தளபதி பேசுனதை கேட்டீங்களா? எங்கேயுமே இந்த மாதிரி நடந்ததில்ல. கரூர்ல மட்டும் இப்படி நடக்குதுன்னா சம்திங் ராங்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
எது கரூர்ல மட்டும் நடந்துச்சா? டே தற்குறி, விக்கிரவாண்டி மாநாட்டில் 5 பேர் பலி, மதுரை மாநாட்டில் 3 பேர் பலி, மாநாட்டு திடலில் 120 பேர் மயக்கம், மரக்கடையில் 50 பேர் மயக்கம், நாமக்கல்ல 15 பேர் மயக்கம், கடைசியாக தான் கரூர்ல 41 பேர் இறந்து போயிருக்காங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஏய்யா?
சும்மா
இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சியா? ஆனா இன்னும் பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்க்காம அதுக்கு உக்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கானேடா உங்க அண்ணன்.
அவரு டிப்ரெஷன்ல இருக்காரு ப்ரோ.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
அது இல்லாம அவரு வந்தா பிரச்சனை ஆயிடும், திரும்பவும் கூட்டம் கூடும், ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை ப்ரோ.
சரிப்பா, நீ சொல்றது சரியாவே இருக்கட்டும். திருச்சி ஏர்போர்ட்ல கேட்டாங்களே, அப்பவே இரங்கலை தெரிவிச்சிருக்கலாம்ல.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இல்ல வீட்டுக்கே பிரஸ்ஸை கூப்பிட்டு பிரஸ் மீட் வச்சு அதுல இரங்கலை தெரிவிச்சிருக்கலாமே. அட அவர் வரலனா பரவாயில்ல, இந்த ஆதவ் அர்ஜுனா, bussy anand, சிடி நிர்மல்குமார் இவங்க யாராச்சும் டிவிகே சார்பில் வந்து பார்த்துருக்கலாம்ல. அவங்க வந்தாவும் கூட்டம் கூடுமோ?
உள்ளுக்குள்ள உறுத்தல பொறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
கதறு கதறு, உண்மை ஒரு நாள் வெளியே வரும் ப்ரோ.
வரும்டா, கண்டிப்பா வரும். வந்தா நீங்க தானே மாட்டுவீங்க.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
Meanwhile,
மதுரையில் நடந்த விஜயன் தவெக மாநாட்டில் தொண்டர்களை பவுன்சர்கள் தூக்கி எறிந்ததாக புகார் எழுந்திருக்கிறது.
இப்படி ஒரு கொடூரமான முகம் உள்ள ஒரு அரசியல்வாதியை நான் பார்த்ததே கிடையாது. அமித்ஷா மோடியை பற்றி பயங்கரமாக சொல்லுவாங்க, அவர்கள் கூட இப்படி கிடையாது. விஜய் வந்து ஏதாவது அதிகாரத்துக்கு வந்தால் யாருமே இங்கே வாழவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சைக்கோ அப்படின்றது இதுல இருந்து தெரியுது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
விஜய் மாமா பார்க்க வந்திருக்கோம். விஜய் மாமா பார்க்க வந்திருக்கோம்.
இதை பேசுறதுக்கு அவருக்கு கிட்டத்தட்ட 60 மணி நேரமா இருக்கு. ஏன் திருச்சி ஏர்போர்ட்ல இதை பேசியிருக்கலாம்ல?
திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். No problem.
திரும்பி பார்த்துட்டு போனார்ல, அந்த உடல் மொழியில கூட அன்னைக்கு வருத்தம் கிடையாது.
என்ன கொடுமை சார்.
41 பேர் இறந்து போயிருக்காங்க. அன்னைக்கு அவர் வெளியில போகும்போது கிட்டத்தட்ட அவர் கண் முன்னாலேயே அவ்வளவு பேரும் ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போறாங்க. அந்த கூட்டம் வந்து அவரோட பவுன்சரே சொல்றாரு, ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொல்லுங்க, மயங்கி விழுகிறாங்க நிறைய பேர்னு சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்றாரு, ஒரு குழந்தைய காணோம் தேடி கொடுக்க சொல்லுங்கன்னு, அதையும் அவர் மைக்லயே சொல்றாரு.
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
போலீஸ் வந்து என்ன ஹெல்ப் பண்ணலன்னா நான் இந்த ஸ்பாட்டுக்கே இன்னைக்கு வந்திருக்க முடியாதுன்றதையும் அவர் மைக்ல சொன்னார். ஆனா இவ்வளவு நேரம் 60 மணி நேரம் ஆயிருக்கு அவர் ஒரு வீடியோ வெளியிடுறதுக்கு, அதுவும் ஒரு 3 நிமிஷம் வீடியோ வெளியிடுறதுக்கு.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
இன்னைக்கு வரைக்கும் எழவு விழுந்த வீட்டுல ஒரு வீட்டுல கூட அவருக்கு எதிராக பேசலைங்க. ஒரு குடும்பம் கூட அவருக்கு எதிராக பேசவில்லை. அந்த 41 குடும்பத்துல 1.5 வயசு குழந்தை செத்து போன வீட்டுல கூட அவங்க இது வரைக்கும் விஜய்க்கு எதிராக பேசவில்லை.
நியாயமா அது?
அவர்கள் எல்லாருமே விஜயனுடைய ரசிகர்கள், விஜயை பாக்குறதுக்காக வந்தவங்க. ஏன் அன்னைக்கு மடப்புரத்துல அருண்குமார் இறந்து போனப்போ, காவலாளி இறந்து போனப்போ சிஎம் போன் பண்ணி பேசினப்போ விஜயனுடைய கட்சிக்காரர்கள் எல்லாருமே அவரை வந்து சாரிமா மாடல் கவர்மெண்ட்னு கேலி பண்ண முடிஞ்சது. ஏன் உங்களால போன்ல கூட பேச முடியலையா?
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அந்த குடும்பத்துல ஒருத்தர்கிட்ட கூட பேச முடியலையா? உங்களுக்கு நிர்வாகிகள் இல்லையா அங்க போய் பாக்குறதுக்கு? 60 மணி நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு வீட்டுல? பனையூர்ல தானே இருந்தாரு. நான் வீட்டுல தான் இருக்கேன், நான் ஆபீஸ்ல தான் இருக்கேன், கைது பண்ணணும்னா ஆக்ஷன் எடுக்கணும்னா என் மேல எடுக்கணும்னு சொல்றாருல்ல. அப்ப இந்த 60 மணி நேரம் அதை சொல்லிருக்கலாம்ல.
ஏர் ஓட்டுறவன் இளிச்சவாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
ஏன் ஏர்போர்ட்ல பேசிட்டு வந்திருக்க வேண்டியதானே? இந்த வீடியோவை திருச்சி கரூர் பைபாஸ் ரோட்ல அவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாருங்க. இது முடிஞ்சதுக்கு பிறகு, இந்த ஸ்டாம்பீடு ஆனதுக்கு பிறகு, நிறைய பேரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன பிறகு ஏர்போர்ட் வர்றதுக்கு முன்னால அவர் திருச்சி கரூர் பைபாஸ்ல வெயிட் பண்ணார் கார்ல.
கரெக்டா கட்டுவிட்டா.
அந்த நேரம் அங்கிருந்து மீண்டும் கரூர் போயிருந்தா பதட்டம் அதிகமாகும்னு அவர் சொல்றாரு. பதட்டம் அதிகமாகும்னு நீங்க போகல, அப்ப பதட்டம் அதிகமாக இருக்கிறதுன்னு கரூர் டவுன் டிஎஸ்பி உங்களை வார்ன் பண்றாரு. மெயின் ரோட்லயே உங்களை வார்ன் பண்றாரு. அவர் உள்ள போகும்போது லைட் ஆஃப் பண்ணிடுறாரு பஸ்ல. அந்த லைட் ஆஃப் பண்ணதுதான் கிரௌட் எவ்வளவு பேரும் முண்டி அடிச்சு முன்னால வந்ததுக்கான ரீசன்.
எவ்வளவு மண்டகமா!
விஜய் தன் மீது இருக்கக்கூடிய எல்லா தவறுகளையும் மறைத்து விட்டு அது எல்லாமே அரசாங்கமும் திமுகவும் செய்தது அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த நரேட்டிவை பில்ட் பண்ணணும்னு பாக்குறாங்க.
இந்த நெரேட்டிவ்ன்ற
இன்னொன்னு இருங்க, இத வந்து ஆரம்பத்திலிருந்தே விஜயும் விஜயனுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் விஜயனுடைய தொண்டர்களும் எல்லாருமே ஆரம்பத்திலிருந்தே இந்த நரேட்டிவை பில்ட் பண்ணிட்டே வராங்க. காவல்துறை எங்களுக்கு எதிராக இருக்கிறது, அரசாங்கம் எங்களுக்கு எதிராக இருக்கிறதுன்னு
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு பர்ஃபெக்டா போலீஸ் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. வேலுசாமிபுரமும் அவங்க கேட்ட 7 இடத்துல ஒரு இடம். நீங்க அங்க போய் கரூர்ல அவங்க கேட்ட அந்த ரவுண்டானாவோ அல்லது உழவர் சந்தையோ அந்த பகுதியை நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா அங்க இந்த 25,000 பேர் போயிருந்தாங்கன்னா இப்பயாவது 41 பேர் தான் இறந்து போயிருக்காங்க. அங்க இருந்திருந்தாங்கன்னா மொத்தம் 25,000 பேர் இறந்து போயிருப்பாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அமராவதி ஆத்துல விழுந்திருந்தா யாருங்க காப்பாத்திருக்க முடியும்? விஜய் இறங்கி போய் காப்பாத்திருப்பாரா? அவருடைய படத்துல வர மாதிரி காப்பாத்திருக்க முடியுமா அவரால?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஆனா இன்னைக்கு பேசுறாரு சிஎம் சார், உங்களுக்கு யார் மேலேயாவது ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைச்சா பழி வாங்கணும், என்ன மேடம் என் மீது பழி வாங்குங்க. ஏன் உங்க கட்சிக்காரர்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல? ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், அல்லது ராமதாஸாக இருக்கட்டும், அல்லது திருமாவளவனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வரக்கூடிய கூட்டத்தை அவங்களால ஒரே சொல்லால கட்டுப்படுத்த முடியும். உங்களால ஒரு சொல்லால உங்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
நல்ல பாதுகாப்பான ஒரு வேன்ல நின்னுகிட்டு அவரை வந்து எந்த தொண்டர்களும் பாதிக்காத அளவுக்கு பவுன்சர்களை சுத்தி வச்சுக்கிட்டு பாதுகாப்பா நிக்கிறாரு. ஆனா இவரை பார்க்க வந்த இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் என்ன பாதுகாப்பு கொடுத்தாரு? ஏற்கனவே அப்படிதான் ஒரு கூட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இளைஞர்கள் ஏறினவங்கள அவங்களுடைய பவுன்சர் தூக்கி எறிகிறாங்க பந்து போல.
மதுரையில் நடந்த விஜயின் தவெக மாநாட்டில் தொண்டர்களை பவுன்சர்கள் தூக்கி எறிந்ததாக புகார் எழுந்திருக்கிறது.
இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
என்ன இளைஞர்களை வந்து மதிக்க தெரியாத இந்த விஜய் அதேதான் இன்னைக்கு மக்கள் விஷயத்திலும் காட்டியிருக்கிறாரு. இத்தனை மக்கள் வர்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன ஏற்பாடு? பெண்கள் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க, குடிக்க தண்ணி இல்ல, பெண்கள் எங்க வந்து தன்னுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பாங்க? இதெல்லாம் எந்த ஏற்பாடு இல்லாம அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வர்றாரு. இப்படிதான் திருச்சியில நடந்துச்சுங்க. திருச்சியில காலையில 10 மணிக்கு வரதா அறிவிச்ச விஜய் பாத்தீங்கன்னா 3 மணிக்கு வர்றாரு.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
3 மணிக்கு வந்த உடனே அங்க உள்ள பல்வேறு பெண்கள் இளைஞர்கள் மயக்கம் போட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. அந்த கூட்டத்திலே அப்படி நடக்கும் பொழுது அடுத்த கூட்டத்தில் அதை படிப்படியா எடுத்துக்கொண்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்ற எந்த சின்ன ஒரு விஷயமும் தெரியாத இந்த விஜய் தான் இன்னைக்கு சாதாரண கரூர்ல உள்ள மக்களை இளைஞர்களை பாதுகாக்க வக்கற்ற அந்த விஜய் தான் நாளைக்கு இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க போறாராம்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
இவரை நம்பி நீங்க ஓட்டு போட போறீங்களா? இவரோட நோக்கம் என்ன? இன்னைக்கு தன்னுடைய கூட்டத்தை காமிக்கணும், அப்ப தாமதமா வந்தாதான் கூட்டம் கூடுவாங்கன்னு சொல்லி அவரோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் கவலை கிடையாது. நேத்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு, உடனே இங்க தங்கி உடனே போக முடியாது, அடுத்த நாள் காலையிலாவது இங்க வந்திருக்கணுமா இல்லையா?
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
அன்னைக்கு இரவே என்ன செய்யறாருன்னா அவசர அவசரமா பிளைட்டை புடிச்சு சென்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மக்கள் மேல என்ன அக்கறை இருக்குது?
இவன் பொறக்கணுங்கிறதுக்காக போகாத கோயில் இல்ல, சுத்தாத அரச மரம் இல்ல. அப்படி எல்லாம் போய் இந்த ஒத்தைய பெத்த, அதுவும் நத்தையா வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கு.
இன்னைக்கு செத்தவங்க மேல என்ன அக்கறை இருக்குது? பல்வேறு கட்சிகள் இங்க வர்றாங்க, திமுகவை சேர்ந்த முதல்வர் இங்க வர்றாரு, உடனே வர்றாரு. ஆனா ஏன் விஜய் வரல?
அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தையா ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க?
அருவா.
எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையு.
ஐயோ,
மகனே
விஜய் இங்க இருந்து சென்னைக்கு ஓடுறாரு. அப்போ மக்கள் மேல இவருக்கு அக்கறை கிடையாது. இந்த கூட்டத்தை காட்டி எப்படி நான் முதல்வர் பதவியை அனுபவிக்க வேணும்னு சொல்லிதான் இவருடைய திட்டமா இருக்குது. ஆகவே உயிரிழந்த இந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு காரணம் விஜய் தான். எனவே குற்றவாளி விஜய் தான். விஜயை கைது செய்ய வேண்டும், தவெக கட்சியை தடை செய்ய வேண்டும்.
என்றா பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய சொந்த பணத்தில் இருந்து, அதாவது இந்த ரசிகர்களால் பெறப்பட்ட அந்த பணத்திலிருந்து இறந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாயும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 50 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று.
எல்லாருக்கிட்டையும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயா அடிக்காதே, விட்டுடுங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஆக்ஷன்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
அவர் லைஃப்பில் பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணது. பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை, பிரச்சனை நடந்துச்சு, பல பேர் மயக்கம் போட்டு ஊந்தாங்க, அப்படியே கிளம்பி சென்னைக்கு ஓடுனீங்க. என்ன சுச்சுவேஷனு? ஹாஸ்பிட்டலில் போய் இறந்தவங்கள பார்த்தீங்களா? அடிப்பட்டவங்கள பார்த்தீங்களா? பாதிக்கப்பட்டவங்கள பார்த்தீங்களா? அவங்ககிட்ட பேசுனீங்களா? அவங்ககிட்ட பேசினா அந்த குழந்தை இறந்து கிடந்ததை பார்த்தா, நேரில் பார்த்தா ஒரு சுச்சுவேஷன் வரும், ஒரு மன ரீதியான பாதிப்பு வரும். அதெல்லாம் இல்லை. பிரச்சனைன்னு சொன்ன உடனே சல்லுன்னு சென்னை போயிட்டீங்க. சென்னை போய் எல்லாத்தையும் வீடியோவில் இல்லை ஆடியோவில் இல்லை யாராவது சொல்கிறதை கேட்டுட்டு நல்லா ரிலாக்ஸாக கேட்டுட்டு சுச்சுவேஷன் என்ன சுச்சுவேஷன்?
அண்ணே கொஞ்சம் சும்மா இருந்தேன். இது நம்ம பிரசித்தி குக்கர்.
குக்கரா அப்படின்னா
என்னுடைய கௌரவ பிரச்சனை.
சென்னையில் போய் உட்காந்துருக்காரு. அந்த விஷயம்லாம் அவர் காதில் படுது. 30 பேர் 41 பேர், ஐயோ சுச்சுவேஷன் ஆகுது. என்னங்க என்னங்க சுச்சுவேஷனு? அதுவும் ஃபேஸ் சுச்சுவேஷன். என்ன என்ன நடக்குதுங்க? செத்து போனாங்கல்ல, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனு, அவங்க சொந்தக்கார சுச்சுவேஷன், அவங்க ஃப்ரெண்ட் சுச்சுவேஷன், அதெல்லாம் ஐயோ அதெல்லாம் புரிஞ்சுக்காதீங்க. இவர் சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஓடி போயிட்டு வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டு சுச்சுவேஷன் என்னங்க சுச்சுவேஷன்?
இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
கடுப்பா இருக்கு.
மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளையமா நரைச்சிருக்கு உனக்கு.
மூக்கு முழுக்க சளி, ஒரே சளி மட்டும்தான். அவருக்கு வலி மாதிரி எனக்கு சளிங்க. அவர் வந்து பிரச்சனையை பார்த்து ஃபீல் பண்ணி மனசு முழுக்க வலி, அவருக்கு வெறும் வலி மட்டும்தான். எனக்கு அதை நினச்சி அழுது அழுது மூக்கு ஃபுல்லாக சளி, சளி மட்டும்தான். சோசியல் மீடியாவில் நியூஸில் பார்த்துருக்காரு, பார்த்துட்டு வலி. நேரில் போய் பார்த்து கூட அவ்வளோ வலி வந்திருக்காது. வீட்டில் இருந்தால் தான் ஒரே வலி, மனசு முழுக்க ஒரே வலி. 2 நாள் கழிச்சு வீடியோ போட்டு வலி, எனக்கு ஃபுல்லாக சளி.
இந்த
இது தப்பு இல்லையா? கண்டிப்பா. ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசம்.
டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
உண்மை அன்பு பாசம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. இறந்து போனவங்களுக்கு, வந்தவங்களுக்கு, வேடிக்கை பார்த்தவங்க எல்லாருக்கும் அன்பும் பாசமும் இருக்கு. இவருக்கு இல்லை. இவருக்கு எதுக்கு அன்பு பாசம்? அன்பு பாசம் வச்சிருந்தா 8:30க்கு வரணும்னா 8:30க்கு வந்திருப்பாரு. அப்புறம் 12 மணிக்கு வரணும்னா 12 மணிக்கு வந்திருப்பாரு. 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வர்றாரு. அப்புறம் நான் அன்பு பாசம். இப்போ அன்பு பாசம் இருந்தால் ஐயோ என் மக்கள், என் ஆடியன்ஸு, என்னோட ரசிகர்கள், என் தொண்டர்கள் ஓடி வந்துருக்கணும். மனுஷன் 12 மணினா 11:30க்கு இருந்திருக்கணும். 12.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஆரம்பிக்கலாமா?
எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
என்ன கேட்குறீங்க, எப்படி வந்து பாதிக்கப்பட்ட உடனே அவர் மருத்துவமனைக்கு போனார்? நான் இந்த கட்சி ஆஃபீஸில் தான் இருக்கேன். இங்கிருந்து அந்த அமராவதி மருத்துவமனைக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் அங்கே சொல்லுங்க. அதனால பாதிக்கப்பட்டுன்னு தகவல் தெரிஞ்ச உடனே இப்போ என்ன டிக்கெட் போட்டு சென்னைக்கு போக சொல்றீங்களா? மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல்ல நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகாம நான் டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடவா? யாருக்கும் பதில் சொல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம, அப்படிப்பட்ட ஒரு சூழலை சில பேர் எதிர்பார்க்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு இல்லை, இனி எப்ப இருந்தாலும் நான் இருக்கிற வரைக்கும் எங்க மாவட்ட மக்களுக்கு, என்னுடைய தொகுதி மக்களுக்கு எந்த பாதிப்புனாலும் நாங்கள் முன்னாடி நிற்போம்.
இது எப்படி
கலக்கிட்டல.
10 மணிக்கு போய் நான் ரீச் ஆனேன். ரீச் ஆகும்போது நம்ம கண்ணு முன்னாடி நினச்சி பாருங்க, மார்ச் இருக்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி என்னோட ஸ்கூல் பசங்க செத்து செத்து ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல எந்த தலை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்கள் இறக்கிறத வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கும், எல்லாத்துக்கும் மனவேதனை இருக்க தான் செய்யும் என்பதை நேற்று ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. பட் பீயிங் நம்முடைய மீடியா பீப்புளுக்கு நான் சொல்கிறது ஒன்றே தான், யங்ஸ்டர்ஸ் இதே இடத்துல இருந்து தான் சொன்னேன் நான், வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்கள், பட் ஹாப்பியாக இருங்க, பட் ஆனால் சேதப்படுத்தாதீங்க, பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்னேன். திருப்பி அந்த பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், ஒரு அரசாங்கம் அன்பு கரங்கள் திட்டத்துலேருந்து அயல்நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அனுப்பிச்சுடுற வரைக்கும் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் நிறையா கொண்டு வரோம். தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நீங்கள் எங்களுக்கு தான் ஆதரவு தெரியுங்க, யாருக்கு வேணால் ஆதரவு தெரியுங்க. ஆனால் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணால் நீங்கள் ஆதரவு தெரியுங்க. படிக்க வேண்டிய வயசில் தயவு செஞ்சு பிள்ளைங்க படிப்பில் கவனம் செலுத்துங்க, சேஃபாக இருங்க. உங்களை நம்பி வீட்டில் பெற்றவங்க இருக்காங்க, உங்களை நம்பி நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது, உங்களை நம்பி தான் திட்டமே தீட்டுறோம். அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச தலைவர் பின்னாடி நீங்கள் போங்க, நாங்கள் வேணான்னு சொல்லவில்லை. பட் உயிர் ரொம்ப முக்கியம் என்பதை தெரிவிச்சு.
You are great.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.